பாரதியார் கூட சொல்றாரு, முஸ்லிம்கள் வந்து திசையை வணங்குறாங்க அப்படின்னு அவர் கூட சொல்லி இருக்கிறார். ஆனால் நாங்கள் திசையை வணங்குறது கிடையாது. முதல்ல விளங்கிக்கிறணும். மேற்க வணங்குறா சொல்றீங்க, இல்ல இல்ல, உலகம் பூரா பாத்தீங்கன்னு சொன்னா சில முஸ்லிம்கள் கிழக்கே வணங்குகிறவர் இருக்கிறார்கள், வடக்கு நோக்கி வணங்கக்கூடிய முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், தெற்கு நோக்கி வணங்கக்கூடிய முஸ்லிம்களும் இருக்கிறார்கள். வடகிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு என்றெல்லாம் கூட என் திசைகளிலும் இறைவனை வணங்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களில் இருக்கிறார்கள். எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டா, எங்களுக்கு சட்டம் என்னன்னா, மக்காவில் ஒரு ஆலயம் இருக்கிறது, காபா, செவ்வகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். அந்த ஆலயம் தான் உலகத்திலேயே ஆதாம் இருந்தார்ல முதல் மனிதர், அவர் கடவுளை வழிபடுவதற்காக எழுப்பிய ஆலயம். அது ஒவ்வொரு கட்டத்தில் புதுப்பிக்கப்பட்டு, அந்த கட்டணம் இல்லை இது, அது சிதிலமடைஞ்சு சிதிலமடைஞ்சு அந்த இடத்தில் மறுபடி புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப உலகத்திலே முதல் கட்டப்பட்ட இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஆலயம் அந்த கஅபா என்ற ஆலயம். செவ்வகமாக இருக்கும், சதுரமா இருக்கும். உலகத்துல முதல்ல எழுப்பப்பட்ட அந்த ஆலயத்தை எல்லாரும் நோக்குங்கள் அப்படின்னு எங்களுக்கு Quran கட்டளை இருக்கிறது. இப்ப இது ஆலயம்னு வச்சுக்கிறீங்களேன், இது ஆலயம், இது காபான்னு வச்சுக்கிறீங்க. நான் இதை நோக்கணும். இந்த பக்கம் நான் இருந்தேன்னு சொன்னா இப்படி நோக்குவேன். இந்த காபாவுக்கு அந்த பக்கமா இருந்தா நீங்க இப்படி நோக்குவீங்க. ஒரு திசையை நோக்குறது இல்ல, எதிர் எதிர் நோக்குறோம். காபாவுக்கு இந்த பக்கம் இருக்கிறார் பாருங்க, அவர் இப்படி நோக்குவார். காபாவுக்கு இந்த பக்கம் இருக்கிறவர் இப்படி நோக்குவார். அப்ப காபாவுக்கு எங்களுக்கு மேற்கே காபா இருக்கிறதுனால நாங்கள் மேற்கு நோக்கி நிற்கிறோம். மேற்கு கூட இல்ல, மேற்கிலிருந்து வடக்காக 20 21 டிகிரி Tamil நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் வடக்கு திசையில ஒரு 20 டிகிரி தள்ளி வடமேற்காக தான் நாங்க சொல்லுவோம். மேற்கு கரெக்ட் மேற்கு இல்ல, மேற்கிலிருந்து சரியாக ஒரு 20 18 19 இதுக்குள்ள வரும். ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி வரும். நாகர்கோவிலுக்கு 19 வந்தா மதுரைக்கு 18 வரும். அப்ப ஒரு 18லிருந்து 21 டிகிரிக்கு உள்ள நாங்கள் வடக்கே சாய்ந்து எங்களுடைய தொழுகையை நடத்துறோம். ஏன் அப்படி நடத்துறோம்னு கேட்டா, அங்கேருந்து ஒரு கோட்டை நேர கிழிச்சுக்கிட்டு போனால் அது காபாவில் முட்டும். நாங்க அப்படி தொழுகிற எந்த திசையில் நாங்க தொழுகிறோமோ அங்கேருந்து வளையாம ஒரு கோடு போட்டுக்கிட்டு போனோம்னு சொன்னா நேர போய் என்ன செய்யும், அங்க முட்டும். அப்ப நம்ம காபாவுக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய நாம் மேற்கே வணங்குகிறோம். காபாவுக்கு மேற்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் கிழக்கே வணங்குவார்கள். காபாவுக்கு வடக்கே இருக்கிற முஸ்லிம்கள் தெற்கே நோக்குவார்கள். காபாவுக்கு தெற்கே இருக்கிற முஸ்லிம்கள் வடக்கே நோக்குவார்கள். அப்ப நாங்க ஒரு திசையை வணங்கல, ஒரு எல்லையை ஒரு இலக்கை வைத்து வணங்குகிறோம். ஒரு குறிப்பிட்ட எல்லையில் இருக்கிற வணங்குகிறோம். அதனால திசையை வணங்குறோம் என்பது தப்பு. இன்னும் சொல்ல போனா இப்ப நம்ம காபாவுக்கு போயிட்டோம்னு வைங்க, மக்காவுக்கு இப்ப காபாவுக்கு போயிட்டோம், அங்க எப்படி வணங்குவாங்க தெரியுமா? ரவுண்டா தான் வணங்குவாங்க. நீங்க பாத்திருப்பீங்க, காபாவுக்கு போனா எல்லா திசையிலையும் ஒரே நேரத்திலேயே இது இந்த பக்கம் ஒருவர் இப்படி நிப்பாரு, இந்த பக்கம் இப்படி நிப்பாரு, இந்த பக்கம் காபா கிட்ட போய் பாத்தீங்கன்னா இன்னைக்கு TV யில பார்க்கலாம், சவுதி சேனல் வருகிறது, அதுல ஒவ்வொரு நாளும் நடக்கிற தொழுகையை ரிலே பண்றாங்க. நீங்க அதை பார்க்கலாம். சாயந்தரம் ஒரு 9 மணிக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அங்க வந்து 6:30 மணிக்கு தொழுகிற தொழுகை, அதை வந்து 9 மணி நம்ம நாட்டு டைம் 9 மணிக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒளிபரப்புவான். எப்படி பரப்புவான்? இந்த காபா ஆலயம் இருக்கும் ரவுண்ட் ரவுண்டா, உலகமே ரவுண்ட் கட்டி நிக்குது. இப்ப முஸ்லிம்கள் ஒரு திசையை வணங்கல, அந்த காபா வைத்துக் கொண்டு உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் வட்ட வட்ட வட்டமா என்ன செய்யறாங்க, ரவுண்டாகத்தான் தொழுகிறார்களே தவிர திசையை வணங்கலை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஏன் அதை போய் நோக்கணும் அப்படின்னு கேள்வி வருது. அது ஏன் அதை போய் நோக்கணும், வேற எதையாச்சும் நோக்க வேண்டியதானு கேட்கலாம். வேற எதை நோக்கினாலும் இந்த கேள்வி திருப்பி கேட்பீங்க. சரி இதை நோக்கிடுவோமே, இதை நோக்கணும்டா விட்டுருவீங்களா கேள்வி கேட்காம? இதை ஏன் நோக்கணும்? எதையாவது ஒண்ணு நோக்காம இருக்க முடியுமா? ஒரு மனிதன் என்று இருந்தால் உங்களை நோக்கணும், என்னைய நோக்கணும், இதை நோக்கணும், எதையா நோக்கணும்ல. உன்னை நோக்காத ஒரு நிலை இருக்குதா? இல்ல. வள்ளியூரை நோக்கணும்னு சொன்னா கூட ஒருத்தர் கேள்வி கேட்பார், அது ஏன் வள்ளியூரை நோக்கணும், வேற ஒரு நோக்க வேண்டியதானு. அப்ப ஏதாச்சும் ஒரு பக்கம் தான் மனுஷன் நோக்க முடியும். அது வந்து உலகத்தில் முதலில் எழுப்பப்பட்ட ஆலயமா இருந்துட்டு போகுது. இறைவனை வணங்குவதற்காக வேண்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டப்பட்ட ஆலயமா இருக்கிறதுனால அதையே எல்லாரும் நோக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு யூனிஃபார்முக்காக வேண்டி இருக்கே தவிர நாங்கள் திசையை வணங்குறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் இது கூட எங்களுக்கு எப்ப சட்டம் தெரியுமா? அதை கண்டுபிடிக்க முடிஞ்சாதான். இருட்டு, கும் இருட்டு, திடீர்னு முழிக்கிறோம், எது கிழக்கு எது மேற்குன்னு தெரியல, எங்கிட்ட வேணாலும் சொல்லுவான். அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து அதுதான் வேண்டும் என்று அடம்பிடிக்க சொல்லல Islam. முடிஞ்சா அதை நோக்கிக்க, முடியலையா பிரயாணத்துல போறியா, பஸ்ல போயிட்டு இருக்கோம், ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறோம், நம்ம இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி வடமேற்கு 22 டிகிரி ட்ரெயினை திருப்ப முடியுமா? எப்படி போறியா அப்படி சொல்றதுக்கப்பான்னு சொல்லுது Islam. பிரயாணத்துல போறோம், வாகனத்துல போறோம், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. முடிகிற அளவுக்கு அதை செஞ்சுக்க. முடியாத இடத்துல நீ மாட்டிக்கிட்டேன்னு சொன்னா எங்கிட்ட வேணாலும் திரும்பிக்கிட்டு போ, அப்படித்தான் சொல்லுது தவிர திசையை நாங்கள் வணங்குறது இல்லை. எல்லா திசையும் எங்களுக்கு சமம் தான்.
நம்பர் 12. ஒரு நிமிஷம்.
நாங்குநேரி வட்டம் சங்கராங்குளம் எனது சொந்த ஊர். எனது பெயர் பார்த்தசாரதி. அதாவது இவ்வளவு அழகா மனுஷனை படைச்சிருக்கேன்னா என்னையா இப்படி படைச்ச அப்படின்னு கடவுள் கேட்பாருன்னு சொன்னீங்க. எல்லா மனுஷனும் நாட்டுல அழகா இல்ல. நீங்க அழகா இருக்கீங்க, ஆனா நான் அழகா இல்ல. இப்போ அவங்க பக்கத்துல இருக்காங்க, அவங்க அழகா இருக்கிறாங்க. எல்லாருமே நாட்டுல அழகா இல்ல, எல்லாரும் ஒல்லியாவும் இல்ல. சில பேர் பருத்த தொந்தியோட இருக்கிறாங்க. அப்ப அந்த பருத்த தொந்தி உடையவங்க கடவுளை பார்த்து, அதாவது கடவுளும் மனிதனுடைய அவதாரம் தான் என்று இந்து மதம் சொல்கிறது. மனிதன் கடவுளை சார்ந்திருக்கிறான், ஒவ்வொரு மனிதனும் கடவுளின் உருவமாகத்தான் உலகில் உலாவுகிறான் என்று இந்து மதம் சொல்கிறது. அப்படி இருக்க மனிதர்கள் எல்லோரும் அழகா இருக்கிறார்கள் என்றால் ஒருவன் மட்டும் பருத்த தந்தியோடு இருந்தால் வித்தியாசமா இருக்கும். கடவுள் அப்ப மனித உருவில் இல்லையா? மனிதன் உலாவுகிறான், கடவுள் தான் மனித உருவில் உலாவுகிறான் என்று சொன்ன இந்து மத தத்துவம் பொய்யா என்ற கேள்விகள் வரும்.
கொஞ்சம் இழுத்துக்கிறேங்க.
அதனால்தான் அப்படி தொந்தியுடைய சாமியும் படைத்தார்கள். கொம்பையும் வீரப்பல்லையும் பற்றி சொன்னீர்கள். அதாவது சில சின்ன பிள்ளைங்களுக்கு இன்னும் பயங்கரவாதிகளுக்கு இறைவன் பயங்கரமான உருவமுடையவன், ஆனால் தீவிரவாதமோ இல்லை தப்பான வேலைகளை செய்யாத, கையில அருவா வச்சிருக்கான், கத்தி வச்சிருக்கான், கம்பு வச்சிருக்கான், அடிச்சிருவான் அப்படின்னு சில பேர் பயப்படுவார்கள். அதே நேரம் ஆத்மா சாந்தி உடையவர்களுக்கு சங்கையும் சக்கரத்தையும் கையிலே இந்த பகவான்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒரு மனிதனும் வித்தியாச வித்தியாசமாக அவனுடைய மனது தன்மைக்கேற்ப இறைவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணத்தினால் தான் இந்து மதம் பல கடவுள்களையும் கொண்டு வந்தது, அவர்களுக்கு பல உருவத்தையும் கொண்டு வந்தது என்பதை உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். பின்னாடி தெற்கு விஜயநாராயணம் எனது பக்கத்தில் உள்ள சொந்த ஊர், எனது சொந்த ஊருக்கு பக்கத்தில் உள்ள ஊர் தெற்கு விஜயநாராயணம். அங்கு மேத்த பிள்ளையப்பா என்று கந்து தர்கா ஒன்று இருக்கிறது. யாருமே அதாவது அதிகமான இந்துக்கள் வாழுகின்ற ஊர், அதிகமான இந்துக்கள், ஒரு முஸ்லீம் தான் இருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஒரே ஒரு முஸ்லீம் மட்டும் இருக்கிறார், அதிகமான இந்துக்கள். அதே சமயம் அந்த பள்ளிவாசலுக்கு தர்காவுக்கு பாதுகாப்பு அளித்து வருகிறார்கள். ஆடி மாசம் 11ஆம் 16ஆம் தேதி அதற்கு கந்தூரி விழா நடத்துகிறார்கள். இந்துக்கள் எல்லோரும் அந்த விழாவில், நானும் சென்றிருக்கிறேன், இந்துக்கள் எல்லோரும் அந்த விழாவில் சென்று வணங்குகிறோம் அவர்களை. எல்லா இந்துக்களும் இருக்கின்ற ஒரு சமதர்ம சமுதாயமாக அந்த ஊர் விளங்குகின்றது. இந்துக்கள் இருக்கும் பொழுது முஸ்லிம்கள் வெளியூரிலிருந்து வருகிறார்கள் கந்தூரிக்கு, அவர்களுக்கு தங்கள் இல்லத்திலே இடம் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஒவ்வொரு வருஷம் நான் இந்த வீட்டில் வருவேன் என்று சொல்லிக்கொண்டு மாமன் மச்சான் உறவு என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு ஒரு பெரிய சமூக நல்லிணக்கத்தை அந்த ஊரில் நாங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்பதை தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கேட்க வந்த கேள்வி, எல்லோரும் வாழ்க்கையை பற்றி கேட்டார்கள், இது வாழ்க்கை முடிந்த பிறகு உள்ள கேள்வி. இறைவன் மனிதனுடைய உடல் ஸ்தூலம் முடிந்த பிறகு ஆன்மா எங்கு செல்கிறது? ஆன்மா எங்கு செல்கிறது? தீர்ப்பு நாள் என்று சொல்லியிருக்கிறீர்கள், அதனுடைய முடிவு என்ன? இந்து மதத்தை போல மறுபிறவி இருக்கிறதா, இல்லை கிறிஸ்துவ மதத்தை போல மோட்சம் நரகம் இருக்கிறதா? இதற்கு Islam சொல்லும் விளக்கத்தை மிக தெளிவாக கூறும்படி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவரு ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஆனா கேள்விக்கு முன்னாடி ஒரு செய்தி ஒண்ணு வச்சாரு, Islam த்தை பற்றிய செய்தியா இருக்கிறதுனால அதுக்கு ஒரு சின்ன விளக்கம், ஒரு கேள்வியா இல்லாட்டா கூட. அவங்க ஊர்ல ஒரு தர்கா இருக்கிறதாகவும் அதுல எல்லாரும் இந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாம் ஒரு அண்ணன் தம்பியா பழகுறமா சொன்னாங்க. அண்ணன் தம்பியா பழகுறதெல்லாம் ஓகே, ஆனா தர்காவுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் இல்லை, நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அது தெளிவுபடுத்துறதுக்காக சொல்றேன். தர்கா என்றால் என்ன தெரியுமா? ஒரு மனிதர் இறந்து போன பிறகு அவரை புதைத்து வைத்துக் கொண்டு அதையே கும்பிடுவதற்கு பெயர் தான் தர்கா. எங்க Islam த்தினுடைய அடிப்படை கொள்கை என்னன்னா, வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. நபிகள் நாயகத்தை கூட நாங்க கும்பிடக்கூடாது, வழிபடக்கூடாது. ஒரு மனிதர் இறந்து போயிட்டார், அவரை புதைச்சு வச்சுக்கிட்டு நாகூர் ஆண்டவருங்கிறாங்க. அவர் ஒரு மனிதர், 400 வருஷத்துக்கு இந்த உலகத்துல வாழ்ந்தாரு, அவர் இறந்து போயிட்டாரு, அவரை புதைச்சு போட்டாங்க. புதைச்சு எடுத்து வணங்கலாமா? வணங்கக்கூடாது. எங்க மார்க்கத்துல இல்லாத ஒரு விஷயம் அது. நீங்க நல்லிணக்கத்தை கருதி நீங்கள் செய்தாலும் எங்க மார்க்கத்துல இருக்கு நீங்க நினைச்சிடக்கூடாது இல்லையா? எங்க மார்க்கத்துல அது இல்ல. இஸ்லாமிய கேள்வி ரெண்டாவது வர்றேன். எங்க Islam த்தின் நிலை என்னன்னு கேட்டா, தர்கா ஒரு மனிதனை வந்து வணங்கக்கூடாது. உசுரோட இருந்தாலும் வணங்கக்கூடாது, இறந்தாலும் வணங்கக்கூடாது, மகாண்டு நினைத்தாலும் வணங்கக்கூடாது, இறை தூதரா இருந்தாலும் வணங்கக்கூடாது, சூரியனை வணங்கக்கூடாது, சந்திரனை, ஒரு கடவுளை தவிர எதை வணங்கினாலும் குற்றம் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. முஸ்லிம்கள்ல சிலர் விளங்காம இறந்து போன ஆட்களை எல்லாம் அடக்கம் பண்ணி கொண்டு தர்கா, தர்கா வேற பள்ளிவாசல் வேற. தர்கான்னு சொன்னா இறந்தவர்களை புதைச்சி வச்சிருப்பாங்க, அதுக்கு பேரு தர்கா. பள்ளிவாசல்னா சுத்தமான ஒரு இடம், வேற ஒண்ணுமே அங்க இருக்காது, சுத்தமான ஒரு இடம் தான் இருக்குமே, இந்த மாதிரி ஒரு மண்டபம் மாதிரி இருக்குமே தவிர அதுல எந்த சின்னங்களோ எந்த அடையாளங்களோ எந்த சமாதிகளோ எந்த சிலைகளோ முன்னாடி நோக்குவதற்கு எந்த ஒரு பொருளோ இருக்காது. அதனால தர்காவுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் இல்லை என்பதையும் நீங்க விளங்கிக்கணும். நல்லிணக்க.